முருகா ஞான பண்டிதா,
முருகா சொல்லு முருகா, முருகா சொல்லு முருகா.
முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பேர்ல ஒரு சங்கிகள் மாநாடு, ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக திட்டமிடுவதற்கு ஒரு ஒரு ஆமா ஒரு கவரப்.
ம். சங்கிகள் மாநாடு. ஆ ஆ. ஒரு கூட்டம் மாநாடு. எனக்கு என்னமோ டவுட்டாக தான் இருக்குது. BJP லாம் வந்து இங்கே மாநாடு போகிற அளவுக்கு இன்னும் கூட்டம்லாம் வரல. எதை நம்பி இவனுங்க மாநாடுன்னு சொல்ல எனக்கு தெரிஞ்சு போச்சுடா ஏன் அப்படி சொல்கிறானுங்கன்னு. BJPக்கு மாநாடு போட்டால் இங்கே கூட்டம் வராது. இதோ முருகன்னு சொன்னாலும் ஒரு 10-15 பேர் வருவாங்க. அதை வச்சு நம்ம மேட்சப் பண்ணிடலாம் பாருங்க, நாங்கள் மாநாடு போட்டோம் BJPங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சப் பண்ணதை நினைக்கிறாங்கன்னு தோணுது.
அமௌண்ட்டு கொடுத்து வெளியூர்லேருந்து அசலூர்லேருந்து ஆட்களை இறக்க திட்டமிட்டிருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம். ம்.
இப்போ அதை சுற்றி என்ன நடந்திருக்கிறது, அரசியல் என்ன அப்படிங்கிறத பல்வேறு நபர்களும் பேசியிருக்கிறார்கள், பல்வேறு ஆளுமைகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ அதை பற்றி பேச போகிறது இல்லையா?
இல்லை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இவர் அமீர் தோழர் வந்து பேசியிருக்கிறாரு.
ஆமாம், அவர் கோயத்தினத்தின் பேரன் நடத்திருக்கிறாரு.
ஆமாம், ஒரு தலைவர் பேசியிருக்கிறாப்புல, வாஞ்சிநாதன் தோழர் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் வந்து இதை பற்றி கருத்து தெரிவித்திருக்காங்க. அந்த வரிசையிலே நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் ஒரு பிரத்யேக வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
ம். விஜய் சேதுபதியா?
ஆமாம், நடிகர் விஜய் சேதுபதி
அவர் எதுவும் பேசலையே இடையில, ரீசெண்டாக எதுவும் பேசுன மாதிரி தெரியலையே.
பார்க்கலன்னு சொல்லுங்க. அவர் பேசியிருக்கிறாரு, இந்த மாதிரி கடவுளின் பெயரை சொல்லி நடக்கிற இந்த மாநாட்டுக்கு, இந்த கலவரத்தை ஏற்படுத்த போகிற இந்த மாநாட்டுக்கு யாரும் போவாதீங்க.
ஆ. அப்படிலாம் பேசலடா எதுவும்.
பேசியிருக்காருண்ணே, பார்க்கலன்னு சொல்லுங்கண்ணே.
தம்பி தம்பி நல்லா புரட்டி பார்த்துட்டேன், எங்கேயும் பேசலை.
பேசியிருக்காருண்ணே,
உன் ஃபோனுக்கு தனியாக அனுப்பிச்சாப்லையா எதுவும்?
பேசியிருக்காருண்ணே, அட பேசியிருக்கிறாரு. அந்த வீடியோ உள்ளே போய் பார்க்க போகிறோம்.
அப்படியா?
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணிருக்கோம்.
ஓகே தம்பி, அவர் பேசவே இல்லை தம்பி. நீங்கள் என்ன தம்பி நீங்கள்
பேசியிருக்காருண்ணே,
நான் பார்க்க, நீங்கள் யாராவது பார்த்தீங்க?
நீங்கள் பார்க்கலேன்னு சொல்லுங்க, பேசலேன்னு சொல்லாதீங்க.
எங்கடா காட்டுறா பார்ப்போம். எங்கே காட்டு காட்டு காட்டுறா பார்ப்போம்.
காட்டிடவா? காட்டிடுவேன், காட்டிடுவேன்.
காட்டுறா.
அதை போடுங்க.
சாமியை காப்பாத்துன்னு சொல்ற எந்த கூட்டத்திலையும் பழகாதீங்க, தயவு செஞ்சு பழகாதீங்க. அது ரொம்ப முக்கியம். சாமியை ஒரு சாதாரண மனுஷன் காப்பாற்றவே முடியாது. அது புருடா, நம்பாதீங்க அதெல்லாம். அது ஆக்சுவலா வந்து யாராவது உங்ககிட்ட வேற பேசினா தயவு செஞ்சு அவங்க திருப்பி என்னோட மதத்துல என்ன சொல்லுதுன்ற பதில சொல்லாதீங்க. அவனுக்கு பதிலாக மனிதத்தையும் மனிதநேயத்தையும் சொல்லிக் கொடுங்க. மனுஷனை மதிக்கணும்னு சொல்லிக் கொடுங்க. மனுஷன் தான் மதத்தை சொல்லி கடவுளே பிரிக்கிறாங்க. கடவுளுக்கு மனுஷன் நடுவுல மதம் அவசியம் இல்லாது. தயவு செஞ்சு அதை நம்புங்க, ப்ளீஸ் நம்புங்க. Thank you so much.
ஆ, இது எப்போ எடுத்த வீடியோ இது?
இருங்க இருங்க, இல்லை இல்லை,
இது எப்படா எடுத்த வீடியோ இது? ஏ, எப்போ பேசுனது இது?
ஒரு நிமிஷம் இருங்க, பொறுமை, இருங்க இருங்க இருங்க.
எத்தனை தடவை கேட்கறேன் நான்? எத்தனை தடவை கேட்குறேன்? எப்படா பேசுறது? ரீசெண்டாக பேசுறது இல்லை இல்லைங்கிற.
நான் என்ன சொன்னேன்? நான் சொன்னதை மட்டும் நீங்கள் திருப்பி சொல்லுங்க.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
முருகன் மாநாடுன்ற பேர்ல சாமியின் பேரை சொல்லி இப்படி கலவரத்தை ஏற்படுத்த எந்த மாநாட்டுக்கும் போகாதீங்க, எந்த நிகழ்வுக்கும் போகாதீங்க அப்படின்னு விஜய் சேதுபதி சொன்னாருன்னு தானே சொன்னேன்.
ஆ, ஆமா, என்ன சொன்னாரு?
வீடியோ என்ன சொன்னாரு? என்ன சொல்லியிருக்கிறாரு? இன்னொருக்கா கேட்குறீங்களா?
போடு.
ஏப்பா இன்னொரு தடவை போடுங்க.
சாமியை ஒரு சாதாரண மனுஷன் காப்பாற்றவே முடியாது. அது புருடா, நம்பாதீங்க அதெல்லாம். அது ஆக்சுவலா வந்து.
ஆ,
என்ன சொல்லுங்க?
அதான் கடவுள் பேரை சொல்லி அவனாவது கூப்பிட்டானா கடவுளை காப்பாத்துறேன்னு சொல்லி கூப்பிட்டானா போகாதீங்க, அவன் ஃப்ராடு பைய அப்படின்னு.
போகாத. கடவுள் பேரை சொல்லி வாடான்னாலே நீ போவாத சொல்லியிருக்காரா இல்லையா?
கடவுளை காப்பாற்ற போறேன் வாடான்னு சொல்லி கூப்பிட்டா போகாதீங்க
போகவே போவாத, அவன் பக்கத்துக்கிட்டே தலை வச்சு சொல்லியிருக்காரா இல்லையா?
சொல்லியிருக்காரு.
நான் ஏதாவது போய் சொல்லியிருக்கேனா?
இது முன்னாடி சொன்னது இல்லை இது.
ஏன்
ஏ இது மாஸ்டர் ஆடியோ லான்ச்சில் பேசுனதுடா.
விஷயம் என்னண்ணே அதை சொல்லுங்க. விஷயம் கரெக்டா இருக்கா இல்லையா?
மேட்ச் ஆகுது, எக்காலத்துக்கும் பொருந்தாது. திருக்குறள் மாதிரி தான், எப்போ வேணா நம்ம எடுத்து வச்சு பேசலாம்.
திருக்குறள் அதை அதைத்தான் பேசுறேன் நான்.
அப்படி சொல்ல.
நீங்களே உங்க வாயால சொன்னீங்க எக்காலத்துக்கும் போடணும்னா நான் அதான் எடுத்து
ஆமாம், எக்காலத்துக்கும் பொருந்தக்கூடிய செயல் தான். இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை யாருமே சொன்னது கிடையாது.
சொல்லியிருக்காருல்ல, அதுதான் தலைவர்.
சொல்லியிருக்காப்புல. ஓகே ஓகே.
இப்போ நம்ம இப்போ விஜய் சேதுபதி அவர் சொல்லிட்டாப்புல, அவர் வந்து எப்பா பார்த்துக்க, ஏதோ அனுபவசாலி வயசுல மூத்தவர், அவர் வந்து சொல்லியிருக்காரு பார்த்துக்கப்பா அப்படிலாம் போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதை டீகோட் பண்ணி பார்க்க வேண்டியது நம்ம கடமை, சொல்ல வேண்டியது நம்ம கடமை.
பார்க்கணுமா இல்லையா? பார்க்கணுமா இல்லையா?
ஆமாம் மனுஷன், ஆமாம் ஆமாம்.
செய்யணுமா இல்லையா? செஞ்சிருவோமா? ஏன் குறிப்பிட்டு திட்டமிட்டு ஏன் இப்ப நடத்தணும், ஏன் இங்கே நடத்தணும்?
அதான் நான் சொல்லிட்டேன்ல, ஏன் சொல்லிட்டேன்ல, இவங்களுக்கு BJP இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி இப்போ பெரிய கட்சிகள் மாநாடு கூட்டி தங்களோட பலத்தை நிரூபிப்பதும் தங்களுடைய தொண்டர்களை வந்து ஒரு உற்சாகப்படுத்துறது, புத்துணர்ச்சி, அது வந்து வழக்கம்.
ம் உற்சாகப்படுத்துவது, உத்வேகப்படுத்துறது.
தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சியும் தெரிஞ்சு பண்ணுவாங்க.
ஆள் இருக்க கட்சிகள் பண்ணுவாங்க.
அப்போ விசிகா, பாமக எல்லாருமே பண்ணுவாங்க.
அதிமுக, திமுக, விசிக, ஆள் இருக்கு பண்ணுவாங்க.
அதே மாதிரி BJPக்கு பண்றதுக்கு இங்க வேலை இல்லை.
விளையாட்டாங்கிற. இப்ப சமீபத்துல ஒரு சம்பவம் நடந்தது. அந்த ஏதோ ஒரு மன்னருடைய வாரிசு வந்து 5000 பேரோட வந்து சேர்றாரு அப்படின்னாங்க.
இல்ல மோடி,
திருப்பி பார்த்தா காத்து வாங்கிட்டு இருக்குது, சேரே ஃபில் ஆகல.
அதாவது உலகத் தலைவர் மோடிங்கிறாங்க, உலகத் தலைவர் அமித்ஷா வராங்கிறாங்க.
ம் ம்
யாரு வந்தாலுமே 500 பேருக்கு மேல கூட்டம் வர மாட்டேங்குது.
கூட்டம் வர மாதிரி
உலகத் தலைவர் மோடி வந்தாலே 500 பேர் தான் வராங்க.
அவ்வளவுதான்.
அதனால BJPன்னு மாநாடு போட்டால் இங்கே வேலைக்கு ஆக மாட்டேங்குது. அதனால ஒரு புது ட்ரெண்டு முருகன் பேர் எப்போதுமே இவங்களுக்கு என்னன்னா ஸ்ட்ரைட்டாக கூப்பிட்டா வாடகைக்கு தானே, வாடகைக்கு வந்து பேர் போனவங்க, எல்லாத்தையும் கடை வாங்கி எல்லாத்தையும் திருடி பழக்கப்பட்டவங்க.
ம் ம் எடுத்தே பழகப்பட்டவங்க. ஆமா. வைக்கிற காவி கொடியா காவி கலரா அது புத்தகத்துல இருந்து திருடுனது, வச்சிருக்கிற சின்னம்மா அது ஒரு இடத்துல இருந்து எடுத்தது,
KP ராமனுக்குலேருந்து, VP துரைசாமியிலேருந்து, சரத்குமார்லேருந்து, கருணாகராஜன்லேருந்து அடுத்த கட்சிக்கு இவங்க சித்தாந்தத்தை கேட்டு புதுசா ஒருத்தன் உள்ள வந்தான் அப்படின்னு எவனுமே கிடையாது, எவனுமே கிடையாது.
கட்சியில இருக்கவன் முத கொண்டு பக்கத்துக்கு திருடுனது. ம் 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 இல்ல நான் என்ன கேட்கிறேன்?
மக்கள்ல இருந்து வந்தவன் எவனுமே கிடையாது.
ம்
யாரையாவது படிக்க வச்சிருப்பான் அண்ணாமலை மாதிரி போய் நல்லா போஸ்டிங்ல இருந்துட்டு போஸ்டிங்னு கூப்பிட்டு வருவாங்க.
ம் ம்
இயல்பா மக்கள்ல இருந்து தமிழ்நாட்டுல இருந்து இயல்பா ஒருத்தன் போய் நின்னாண்டா ஆர்எஸ்எஸ்க்கு BJPன்னா எவனுமே இருக்க மாட்டான், வாய்ப்பே கிடையாது.
ம் ம் ம்
அது ஒன்று இருந்தா யாராவது ஒரு பார்ப்பனராக தான் இருப்பாரு.
இல்லை இப்போ நம்ம ஆமாம், இப்போ காங்கிரஸ்ல வந்து இருப்பாங்க.
இல்லை யாராவது பார்ப்பனராக தான் இருப்பாரு அவரு.
இப்போ காங்கிரஸ்ல வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க அப்படின்னா காமராஜர் ஆட்சி கொண்டு வருவோம் அப்படின்னு பேசுவாங்க.
வெக்கமே இல்லாம சொல்லுவாங்க. அதாவது இந்தியா முழுக்க வந்து நேரு எதிரிம்பாங்க, நேருவை விட வந்து காமராஜர் அதிகமாக செஞ்சுட்டாராம். இது எந்த நாட்டில் இருக்குது?
என்ன என்ன இப்போ காங்கிரஸ் தோழர்கள் வந்து காமராஜர் ஆட்சியை கொண்டு வருவாங்க. இப்போ திமுகவில் வந்து அண்ணா வழியில் கலைஞர் ஆட்சி இப்படி பேசிட்டு வருவாங்க, திராவிட மாடல் ஆட்சி இப்படி பேசிட்டு வருவாங்க.
இவங்க எதை பேசுவாங்க?
இவங்க என்னைக்காவது பேசிட்டீங்களா? இப்போ நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி வெக்கமே இல்லாமல் நேருவை திட்டிவிட்டு காமராஜரை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு காமராஜர் ஆட்சின்னு வராங்க.
நேரு இல்லாம காமராஜர் எங்கடா இருக்குது?
இல்லைன்னா எம்ஜிஆர் ஆட்சின்னு வராங்க. ஏய் இரு, மோடி வந்தப்ப யார் படத்துக்கு பூ போட்டார் ஞாபகம் இருக்கா?
எம்ஜிஆர் படத்துக்கு.
கடைசியா எம்ஜிஆர் படத்துக்கு ஜெயலலிதா படத்துக்கும் பூ போட்டார்.
ஆமா, அதாவது திராவிட கட்சிகள், ஊழல் கட்சிகள்,
அந்த கட்சியோட தலைவர்களுக்கு போய் நீ பூ போடுறிய.
கழகங்கள் இல்லாத தமிழ்நாடும்பா.
ம் ம்
ஆனா அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல தான் போய் வந்து கூட்டணி வைப்பான், மாலையை போடுவான்.
கூட்டணி ஏறி சவாரி செய்யறதுக்கு மட்டும் அவங்க.
வெக்கமே இருக்காது, வெக்கமே இல்லை கொஞ்சம் கூட. அமித்ஷாக்கு வெக்கமே கிடையாது.
இப்படி எல்லாமே வந்து நீங்க திருடியே பழகப்பட்டவங்க தான். அது வேணா கரெக்டு தான். சொல்லுங்க, அப்புறம் நீங்க தான் சொல்லிட்டு இருந்தீங்க.
இல்ல அது மாதிரி BJP ஒரு மாநாடு போட ஆசைப்பட்டிருக்கோம், வரமாட்டாங்க, என்ன பண்றது?
ம்
சேர்றா ஒரு கடவுள் பேரை சொல்லிவிடு, ஹரே ராம் ஹரே கிருஷ்ணா வருவாங்களா?
ஆ
கிடையாது. சாய்பாபா கிடையாது. வேற யாரு? முருகன். ஏற்கனவே சீமான விட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ரைட்டா,
ஆழம் பார்த்தாச்சு, ஆமையை அனுப்பி ஆழம் பாரு. ஓகே.
முருகன் பேர் சொல்லி ஒரு கூட்டம் போடுவோம், குறைஞ்சபட்சம் அதுக்கு திருப்பரங்குன்றத்துக்காவது வருவாங்க, மதுரையில் உள்ளவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி குமரன் பேர்ல ஒரு கூட்டம்.
ம் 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 ம்
அவ்வளவுதான் நான் எதிர்பார்க்கறேன். இதுல மாநாடுலாம் வராது எனக்கு தெரிஞ்சு.
அதையும் திருப்பரங்குன்றத்தை ட்ரை பண்ணாங்க. உள்ளூர்காரங்களுக்கே என்ன நடந்துச்சுங்கிறது தெரில.
ம்
அந்த லட்சணத்துல தான் அவங்க கூட்டம் இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஆட்கள் எதுவுமே டீல் பண்ண மாட்டாங்க.
உள்ளூர்லயே மக்கள் அளவு பண்ணல. நீ தயவு செஞ்சு இந்த கோயில் பக்கம் பிரகாரம் பக்கம் வராத, உன் மேல நம்பிக்கை கிடையாது, நீ புதுசாத்தை திருடிட்டு போயிடுவ, நீ கோயிலை விட்டு கொஞ்சம் தூரம் ஒரு நீ 2 கிலோமீட்டர் அந்த மீட்டிங்கை போடுன்னு சொல்லி பிரச்சனை வந்தப்பே திருப்பரங்குன்றத்துல யாரும் அலோடு கிடையாது.
அவ்வளோதான். ம் நீ அண்டா திருடுறவன் தானே நீ. ஆமா. சரி, இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஏன் இவங்க இதை பண்ணணும் அப்படின்னா, முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி ஆக வேண்டும் அப்படின்ற அந்த திட்டம் தான். ஏன்னா கோயம்புத்தூர்ல வந்து இதே போல இதே சங்கிகள் காவிகள் ஏற்படுத்தின ஒரு கலவரம்.
முனைப்பு. ம்
அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி மண்டைக்காடு கலவரம் இல்லையா, அதுக்கு முன்னாடி தானே மண்டைக்காடு கலவரம்.
ம்
இதுக்கப்புறம் இடைப்பட்ட வருடங்கள்ல எங்கேயாவது காவிகளால தமிழ்நாட்டுக்குள்ள கலவரத்தை ஏற்படுத்தியிருக்க முடிஞ்சிருக்கா அப்படின்னா அது நடக்கவே இல்லை.
ட்ரை பண்ணாங்க, நிறைய ட்ரை பண்ணாங்க.
ட்ரைகள் நடந்திருக்கு, சக்சஸ் ஆனிச்சா?
ம் இல்லை,
ஏன் சமீபத்தில் முன்னாள் ஐபிஎஸும் முன்னாள் பாஜக தலைவருமான மலை என்ன பண்ணாப்புல, மைக்கேல்பட்டி ஊர்ல கேவலத்துக்குன்னு இவங்கள மாதிரி வந்து பிண அரசியல் பண்றவனை பார்க்கவே முடியாது. உயிருக்கு போராடிட்டு இருக்க அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு மதமாற்றத்துக்காகத்தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது, அதனால தான் அந்த குழந்தை வந்து தற்கொலை முயற்சி ஏற்பட்டதுன்னு கூச்சமே இல்லாமல் அந்த குழந்தை பேசின வீடியோவை முன்னையும் பின்னையும் கட் பண்ணி போட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஊர் ஊருக்கு பஸ் யாத்திரை போனார்ல, டவுன் பஸ் யாத்திரை, அது போனப்போ ஒரு ஊர்ல வந்து மாலை போட போறேன் தேவாலயத்துக்குன்னா அங்க இருக்கிற இளைஞர்களும் நிப்பாட்டினாங்க, நீ போவாத, நீ போனீன்னா அப்புறம் வம்பு சண்டையா போயிடும்.
ஆமாம் ஆமாம். நீ இந்த ஊருக்குள்ள வர வேண்டிய ஆள் கிடையாது, நீ அதுக்கு சரியானவன் கிடையாது.
ஆமா, ஏங்க வம்பு சண்டையாகும்? நாங்க தான் பண்ணுவோம். ஏன் நீ வந்து எங்களையே இழிவுபடுத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே வருவ, நீ போய் மாலை போட்டினா தகுமா இது, நீ போயிரு.
இதே மாதிரி கன்னியாகுமரியில் ஒரு இடத்துல நாம் தமிழர் அடிச்சு வரட்டின ஞாபகம் இருக்கா? முஸ்லீம்ஸ் பக்க ஏதோ தர்கா பக்கத்துல மீட்டிங் போட்டு ஏதோ மேடை போட போயிருக்காங்க. நீ வராத, இங்க போடாத, இங்க தள்ளி விட்டு போடு, உன் மேல நம்பிக்கை இல்லை, போன்ட்டாங்க.
நீ போயிடு. ஆமா, ஏன்னா நீ இங்கேருந்து உட்காந்துக்கிட்டு இங்கே இருக்கிறவங்களே இழிவுபடுத்தி பேசுவ, அது ஒப்பு இருக்காது, நீ கிளம்பு அப்படின்னு விரட்டி விட்டாங்க. அதே போல தான் இங்கே தேர்தலையும் நடந்துச்சு.
எங்க
நான் நாம் தமிழர்காரங்களை விரட்டி விரட்டி அடிச்சாங்க இல்லை.
அது எங்க பார்த்தாலும் அடிக்கிறதுனால இப்ப கணக்கு வச்சது கிடையாது.
ஆமாம், அதெல்லாம் ஞாபகம் இல்லை. ஸோ இப்படி முயற்சிகள் நடந்திருக்கலாம், ஆனால் சக்ஸஸ் ஆச்சா அப்படின்னா ஆகலை.
இல்ல.
ஏன்னா நம்ம ஊர் அந்த மாதிரி அமைப்பு இப்படி.
ம்.
ஆனால் நம்ம சப்ரங்கில் தீஸ்தா தோழனுடைய அந்த அவங்க நடத்துகிற அந்த நியூஸ் வெப்சைட் இருக்கு இல்லையா சப்ரங், அதில் வந்து ஒரு கட்டுரை.
தீஸ்தா, அதாவது வடநாட்டு பத்திரிகையாளர்.
ஆ ஆமாம், நம்ம கூட அந்த வாய்ஸ் ஆஃப் டிஎன் கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு வந்து பேச வச்சுருந்தாங்க தீஸ்தா தோழர் அவர்.
ஆமா ஆமா. ம். தீஸ்தா சத்தல்வாத்து. ம்.
அவங்க நடத்துகிற அந்த அந்த சப்ரங் அந்த இணையதளத்தில் வந்து வெப்சைட்டில், நியூஸ் வெப்சைட்டில் வந்து ஒரு ஆர்டிக்கல் 2024 பாஜக காரர்களால் ஏற்படுத்தப்பட்ட கலவரங்கள்.
வெப்சைட்டு 2024
24ல் எவ்வளோ கலவரங்கள் நடந்திருக்குது, அந்த கலவரத்தோட டீட்டெயில்ஸ் என்ன, அதுக்கு பின்னாடி என்ன நடந்திருக்குது, மாப் லிஞ்சிங்னு சொல்லப்படுகிற கூட்டாக போய் வந்து கொல்றது. அது ஒரு இஸ்லாமியர் வந்து ஏதாவது ஒரு தூக்கு சட்டியோட போனார்னா அதை ஓப்பன் பண்ணி மோந்து பார்த்து இது பீஃபு தான்.
நேத்தி நடந்துச்சிருக்கா? நேத்தி நடந்திருக்கு. நேத்து ஊப்பிலேயே 2 பேர் வந்து ஏதோ நான்வெஜ் கறி வாங்கிட்டு போயிருக்காங்க.
ம் ம் ஆ ம்
ஒருத்தனை அடிச்சே கொண்டு இருக்காங்க. ஒரு யங் ஃபெலோ, ஒரு இளைஞரை அடிச்சு கொண்டு இருக்காங்க. மிச்சம் 2-3 பேர் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க.
ம் இப்படியான
அது மட்டும் இல்லை, அவனை வந்து அடிச்சு ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு வேற பேசியிருக்காங்க.
ம் இப்படி இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது.
நேற்று வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு.
இது வந்து இப்போ தமிழ்நாட்டில் தான் இதெல்லாம் அதிர்ச்சியான விஷயம், ஆச்சரியமான விஷயம்.
அதிர்ச்சிலாம் இல்லை. இப்போ திருவண்ணாமலையில வந்து வெஜ் நகரமானது சைவ நகரமா மாத்தணும்னு அர்ஜுன் சம்பத் பேசுறான்.
ம்
அதே நாள்ல பெங்களூர்ல ஒரு லூசு பையன் பேசுறான், சங்கி வந்து சைவம் வந்து யாரையோ வந்து கறி வாங்கிட்டு போனோன்னு வந்து அடிச்சு மிரட்டி இருக்கிறான் பெங்களூர்ல ஒருத்தன்.
ம் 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 மாமா இங்கே வந்து ரிட்டாலியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இது இங்கேயும் நடந்துகிட்டு இருக்குது. நடக்கூடாம நம்ம பார்த்துக்கணும். ஒரு ரிட்டாலியேட் பண்றோம்.
ஆமாம், இப்போ அப்படி 2024 அப்படி நடக்கப்பட்ட மாப் லிஞ்சிங் எத்தனை, இதுக்கு பின்னாடி பாஜக காரர்கள் எப்படி அதை திட்டமிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு முழு தொகுப்பு அந்த கட்டுரை இருக்குது.
ம்.
வாய்ப்புள்ளவங்க அதை படிச்சுங்க. அந்த கட்டுரையை வந்து இப்போ ஃபுல் ஸ்க்ரீனில் போடுறோம். இப்போ ஒட்டுமொத்தமாக 2024 மட்டும் 59 கலவரங்கள் நடந்திருக்குது இந்தியா முழுக்க.
59.
59 கலவரம்.
அதாவது ஆவரேஜாக வச்சுக்கிட்டோம்னா வீக்லி ஒன்ஸ் நடந்திருக்குது.
ஆமாம், 60 கலவரம்
அது 52 தான் வாரம் வருஷத்துக்கு, 59 நடந்திருக்குது.
நடந்திருக்குது. ஒன்று எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் சீட் வாங்கி கலவரம் பண்ணியிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாமல் 2023 கிட்டத்தட்ட 32 கலவரங்கள் நடந்திருக்குது.
பரவாயில்ல, கம்மி பண்ணியிருக்காங்க.
23ல 32, 24ல 59, அதிகம் தான் இருக்குது. எங்க கம்மியா இருக்குது?
ம்.
அப்படியே 2 மடங்கு கம்மி.
இல்லை, இதுக்கு முன்னாடி முந்தைய வருஷம் கம்முங்கிற.
அப்படி இந்த கலவரங்கள்லாம் எத்தனை மாநிலங்கள்ல எத்தனை எத்தனை நடந்திருக்குது அப்படின்னு ஸ்டேட் வைஸ் நம்ம டிசைட் பண்ணி போட்டோம்னா மகாராஷ்டிரா தான் முதல் இடத்துல இருக்குது.
மகாராஷ்டிராவா?
ஆமா, மகாராஷ்டிரா தான்.
மகாராஷ்டிராவா? என்னப்பா சொல்ற? ஜிடிபியில் இந்தியாவிலே ஜிடிபியில் நம்பர் 1.
கலவரத்துலேயே அவங்க தான் நம்பர் 1.
இந்தியாவிலே வந்து உள்நாட்டு உற்பத்தியில் அவங்க தான் நிறைய பணம் தராங்க, அவங்க தான் நிறைய வரி தராங்கன்னு கலவரத்தையும் அவங்க தான் நிறைய தராங்களா?
கலவரத்துலேயே அவங்க தான் நிறைய தராங்க. எதா இருந்தாலும் டன்னு இருக்கணும் அப்படின்னு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். எனக்கு எல்லாம் டன்னா இருந்தா தான் பிடிக்கும்.
ஆமா, டன்னா இருந்தா தான் பிடிக்கும். இப்போ அப்படி ஸ்டேட் வைஸ் நம்ம எடுத்து பார்த்தோம்னா மகாராஷ்டிரா 12 கலவரங்கள், பீகார் 7 கலவரம், உத்தரப்பிரதேசம் 7 கலவரம், குஜராத்தில் 5 கலவரம், மத்திய பிரதேசத்தில் 5 கலவரம், இருங்க உத்தரகாண்ட்ல 5 கலவரம்.
ம் ம். ஆஹா, அற்புதமா இருக்கே. இதுல எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கே.
இப்போ நம்ம சொன்னது எல்லாமே நீங்க சொன்னாப்புல ஒரு ஒற்றுமை இருக்கு. என்னது?
டபுள் இன்ஜின் சர்க்கார்.
டபுள் இன்ஜின் சர்க்கார். டபுள் இன்ஜின் சர்க்கார்னா மத்தியிலும் bjp.
அதாவது மாநிலத்திலையும் bjp, ஒன்றியத்திலையும் bjp.
இப்படித்தான் அவங்க பேசுவாங்க.
இப்போ இதே தான் நம்ம நாளைக்கு நமக்கு வந்தாலும் இதே தான், ஏடிஎம்கே வந்தாலும் இதே நடக்கும்.
ஆமா, ஏடிஎம்கேவா?
ஐயா
ஏடிஎம்கே எங்க வர்றது?
இல்லை வரல சொல்றேன்.
அமித்ஷா தான் தெளிவா சொல்றாரு, இது பாஜக ஆட்சி, பாஜக கூட்டணி ஆட்சி அப்படின்னு. அப்புறம் அது எங்க அது அதிமுக ஆட்சியா இருக்கும்? அது பாஜக ஆட்சி தான்.
அடுத்த வாட்டி கேட்டால் சொல்லுவாப்புல அவர் பர்சன்.
ம்
ஏங்க ஏடிஎம்கே ஆட்சி வந்தப்ப சொல்லுவாப்புல, இந்த மாதிரி bjp ஆட்சி வந்துச்சுங்க, அதோட பர்சனல் கருத்துங்க, அவர் கேட்காதீங்க, அவர் என்ன சொன்னாரு, தனிப்பட்ட கருத்து அது அப்படின்னு எடப்பாடி மொழி விட்டு போயிடுவாப்புல.
ம் அவர் என்ன ஒரு ஆப்பல் சுட்டமா போனமான்னு இருப்பாப்புல. அவருக்கு என்ன வலிக்க போகுது? வலியா வருத்தமா? ஒண்ணும் கிடையாது அவருக்கு.
ஆனா எடப்பாடி வரலாற்றின் பிழைங்க, நீங்க வரலாற்றின் மிகப்பெரிய பிழை.
ம்
ரொம்ப வருத்தப்படுவாப்புல, ரொம்ப வருத்தப்படுவாப்புல. டெய்லி நைட்டு எப்படி தூங்குறாப்புலன்னு தெரியலையே.
அவர் டெய்லி வருத்தத்தில் தான் இருக்கிறாரு. இப்ப இப்படியான கலவரங்கள் நடந்திருக்குதுல்ல, இப்ப இது எல்லாமே டபுள் இன்ஜின் சர்க்கார். அப்போ பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல சட்ட ஒழுங்கு என்ன லட்சணம் மானாவல இருக்கு அப்படிங்கிறது இதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
சரி, இப்ப இதை ஒரு இந்தியா மேப்ல இந்த கலவரங்கள் நடந்த பகுதி அப்படின்னு பொருத்தி பார்த்தோம்னா இப்போ உங்களுக்கு ஃபுல் ஸ்க்ரீன்ல வந்திருக்கும். நல்லா பாருங்க, நடந்திருக்கிறது பூரா எந்த பகுதியில் நடந்திருக்குது?
இந்த பார்டர்ல.
எல்லாமே இவனுங்க சொல்ற அந்த ஹிந்தி ஸ்டேட்ஸ், இவங்க சொல்ற வந்து அந்த ஹிந்தி பெல்ட்டு, கவு பெல்ட்டு, அதுபோல் கீழே வந்து மகாராஷ்டிரா அப்படின்னு முழுக்க முழுக்க பாஜக ஆளுகிற அந்த மாநிலங்களில் மட்டும்தான் நடந்திருக்குது.
ம்.
இப்போ இதில் எங்கேயாவது தமிழ்நாட்டில் ஒரு ஷேடு அடிச்சிருக்கா?
இல்லை, அதே மாதிரி நாகா வடகிழக்கு மாநிலங்கள்லையும் ஒன்றும் இல்லை.
அங்கே ஒரு ரத்தக்கரையை எப்படியாவது உண்டு பண்ணணும். ஆமாம், அப்போ இங்கே எதையாவது ஒன்றை உண்டு பண்ணிடணும் அப்படிங்கிற கலவர நோக்கத்தோடு மட்டுமே தான் இது வந்து நடத்தப்படுது.
ம்.
அதனால் யாராவது இது முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்னு மனசளவில் நம்பிட்டு உங்களை நீங்களே ஏமாற்றிட்டு போகிறதா இருந்தீங்கன்னா இதை ஒரு முறை யோசிச்சுங்க.
இல்லை, சிம்பிளாக சொல்கிறேன், அறிவுள்ள, ஈனம் உள்ள, மனசாட்சி உள்ள, அறம் உள்ள தமிழ்நாட்டில் வாழ்கிற படித்த யாரும் bjpக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான், bjpக்கு வந்து bjpக்கு சேர மாட்டான்.
ம்.
புரிஞ்சுங்க. அதையும் நீங்கள் மீறி சேர்ந்தீங்கன்னா நான் சொன்ன எதுவுமே உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம்.
இப்போ மாப்ளின்சிங்க்கு வருவோம்.
சிம்பிள்.
மாப்ளின்சிங்கில் பார்த்தீங்கன்னா, மாப்ளின்சிங்னா அதான் ஒருத்தர் வந்து தர்மடி கொடுத்து கொல்றது.
மாப் லிஞ்சிங்கன்னா கூட்டமாக சேர்ந்து அடி தர்மடி கொடுக்குறது, அதுதானே கொல்றது.
ஆமாம், இரக்கமே இல்லாமல் காரணமே இல்லாமல் கூட்டமாக சேர்ந்து கொல்றது. அதில் கணக்கு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட மாப்ளின்சிங் வந்து 3 3 6 6 2 8 10 12 13 மாப்ளின்சிங் 2024 மட்டும் நடந்திருக்குது. இந்த 13 மாப்ளின்சிங்கில் திரும்பி மகாராஷ்டிரா முதலிடம்,
ஜிடிபியில் நம்பர் 1 மட்டும் கிடையாது, கலவரத்துலையும் நாங்கள் ஜிடி ஜி வாழ்க ஜி வாழ்க ஜி.
கலவரத்தில் நம்பர் 1, இஸ்லாமிய வெறுப்புலி நம்பர் 1. அடுத்து நம்ம உத்தரப்பிரதேசம்,
அதுதான் ஃபர்ஸ்ட் இருந்திருக்கும். ஏதோ தண்டா போயிடுச்சு.
அதுல மகாராஷ்டிரா காமெடி நடந்துட்டு இருக்கு.
ரெண்டு பேரும் தான் காம்படிஷன் நடந்துகிட்டு இருக்கும். ஏ எப்படா அப்படின்னு நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க நேரம்.
அடுத்து சத்தீஸ்கர், அடுத்து குஜராத், ஹரியானா. இதுலயும் ஒற்றுமை. எது எல்லாம் டபுள் இன்ஜின் சர்க்காரு.
டபுள் இன்ஜின் சர்க்கார் தான் கலவரத்துக்கும் அடிதடிக்கும் பேர் போனவங்கள இருக்கிறாங்க.
ஆமா,
தர்மடி தர்மலிங்கம், பிஸ்தா, ரங்கா, பில்லா எல்லாம் அங்கதான் இருப்பாங்க போல இருக்க.
எல்லாம் அங்கதான். ஆமா, இப்ப இது போன்ற கலவரங்களும் சரி மாப் லிஞ்சிங்கும் சரி எதன் அடிப்படையில் நடந்தப்பட்டிருக்குது அப்படின்னா அந்த ஆர்டிக்கல்ல அந்த காரணத்தையும் அவங்க கண்டுபிடிச்சு எழுதியிருக்கிறாங்க.
என்ன சொல்றாங்க?
என்ன அப்படின்னா, பெரும்பாலும் இந்த கலவரங்கள் ஏதாவது ஒரு பண்டிகையின் நாட்கள்லையோ இல்லை இதே போல மத தொடர்பான ஊர்வலம், பேரணி, கூட்டம், மாநாடுன்ற பேர்ல தான் பொசிஷன்ல தான் நடந்திருக்குது. அப்ப இது முழுக்க முழுக்க இவங்க இந்த மாதிரியான மத நடவடிக்கைகளை கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக மட்டுமே பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
அதனாலதான் தமிழ்நாடு அரசு கொடுக்க மாட்டேங்குது போல இருக்கு.
ஆமா,
கலவரங்கள், பேரணிகள், இந்த ஆர்எஸ்எஸ் காரனு கேட்டால் கொடுக்கறது இந்த மாதிரி கலவரம் பண்ணுவாங்கன்னு தான்.
வேற எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆமா, சில
நேற்று கூட திண்டுக்கல்ல வந்து ஒரு கலவரம் பண்ணியிருக்காங்க. கம்யூனிஸ்டுகளுக்கும் இந்த சங்கி பொருள்களுக்கும் சண்டை.
சிபிஎம் வந்து ஒரு இடத்துல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல ஒன்றிய அரசு பண்ணுகிற பித்தலாட்டங்களை தகுடு தத்தம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல இந்து முன்னணி குரூப் உள்ள பூந்து சிபிஎம் தோழர்களை தாக்கி இருக்குது.
ஆமாம், அதில் ஆமாம்,
தோழர்கள் சும்மா இருப்பாங்களா?
அதில் பார்த்தேன் சங்கி தோழருக்கு வந்து இந்த மூஞ்சில தக்காளி சட்னி வேணா ஊற்றிருக்கிறான்,
ஆமா, அவங்களுக்கு வந்து நம்ம சிபிஎம் தோழர்கள் எங்கேயோ தக்காளி சட்னி வாங்கி ஊற்றி அமுச்சு விட்டுருக்குறாங்க.
எடுத்து ஊற்றி வச்சிருக்கிறாங்க.
ஆக அந்த சம்பவமும் நடந்திருக்கிறது.
ஆமாம், அந்த மாதிரி பிரச்சனைகள். இதுதான் அவங்க வேலை, இதுதான் அவங்க வேலை, அவ்வளோதான்.
இதைத்தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. இதுல ஒரு படி மேலே போய் இப்போ ஏனைய மாநிலங்கள் நடந்த மாதிரி நடக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இதுல இந்த மாநாட்டில் ஸ்பெஷல் என்ன? சரி, இங்கே அப்படி கலவரம் நடந்துருமா? வேற வேற மாநிலங்கள் நடந்திருக்குது, எல்லாம் பண்டிகையின் பேர் சொல்லி நடந்திருக்குது, எல்லாமே வந்து இப்படி ஏதோ ஒரு மத நடவடிக்கையின் பேரில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றீங்களே, இங்கே ஒரு சாமி மாநாடு நடக்க போகுது, இதுல வெளியூர்ல இருந்து ஆட்கள் வர போறாங்க, இதுல எப்படி நடக்கும்னு சொல்றீங்க? அங்க நடந்தா இங்க நடக்கணுமா அப்படின்னா சில பேட்டர்னை நம்ம பார்த்துடணும்.
ம்
இப்ப இந்த மாநாட்டுக்கு குறிப்பா ஒரு சிறப்பு ரயில் விட போறதாகவும் வெளியூர்ல இருந்து ஆட்கள் வர போறதாகவும் ஒரு தகவல். அப்படியே இங்க பாஸ் பண்ணுங்க, அப்படியே ஒரு ரீவைண்டு பின்னாடி வாங்க.
எங்க
2002 குஜராத்துக்கு வாங்க.
ம் ம்
கோத்ரா ரயில் எரிப்பு எப்படி நடத்தப்பட்டது? கோத்ரா அப்படிங்கிற அந்த ரயில் பெட்டி உள்ளிருந்து தீ உள்ளிருந்து எரிக்கப்பட்டதுன்னா இறுதியான இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்.
கொளுத்தப்பட்டது, தீர்ப்பு
ஆனா சங்கிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது அயோத்தியிலிருந்து பக்தர்கள் வந்த ட்ரெயின், அதை இஸ்லாமியர்கள் கொளுத்திட்டாங்க அப்படின்னு தான் அவங்க சொன்னாங்க.
வெளியில இருந்து கொளுத்தப்பட்டது அப்படின்னு அவனுங்க வாதம்.
கொளுத்தப்பட்டு அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. ஆனா இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் இப்படிதான் இருக்கு. அந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை வச்சு இவங்க என்ன பண்ணாங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த பிணங்களை வந்து காட்சிப்படுத்தி ஐயோ பாருங்க இஸ்லாமியர்கள் இப்படி கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏறத்தாழ கவர்மெண்ட் ரெக்கார்டு படியே 800 இஸ்லாமியர்களை கொன்னு குவிச்சாங்களா இல்லையா? இதுல அமெரிக்காவுடைய அந்த ஆமா அது வந்து அமெரிக்கா வந்து அவங்களுடைய காங்கிரஸ் சபை இருக்குதுல்ல, அங்க அவங்களோட பார்லிமெண்ட், அங்க சொல்லப்பட்ட தரவுகள் ஏறத்தாழ 3000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது.
800ஆ? 2000 3000 இல்லையா?
இன்னும் ஆஃப் the ரெக்கார்டா 5000 10,000லாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்டதுன்னு நமக்கு தெரியல. ஆனா இஸ்லாமியர்கள் மிகவும் கொடூரமாக திட்டமிட்டு கொல்லப்பட்டாங்க. எப்படி அப்படின்னா, ஒவ்வொருத்தனும் கையில வந்து இஸ்லாமியர்கள் எங்கெங்க இருக்கிறாங்க, யார் யார் வீடுன்னு அந்த டீட்டெயில்ஸை கையில சிட்டையா கையில வச்சிருக்கிறான். ஒன்றும் இல்லை, ரொம்ப ஃபேமஸான பெஸ்ட் பேக்கரி கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த கங்கா பேக்கரின்னு ஒரு பேக்கரி. இப்போ கங்கா பேக்கரி அப்படிங்கிற பெயர் யாரோடதா இருக்கும்? ஒரு கங்கா பேக்கரின்னு பேர் வச்சா யார் வைப்பாங்க?
ஆமா, கங்கா யமுனா சரஸ்வதினு ஆறுகள் பேர் இருக்குது.
இந்துக்கள் வைப்பாங்க.
கங்கை ஆறு. ஆமா,
இப்படி அப்படிதான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அந்த பேக்கரியினுடைய ஓனர் வந்து ஒரு இஸ்லாமியர். இப்போ கங்காங்கிற பேக்கரி இப்போ ஒரு கலவரம் நடக்குது, இஸ்லாமிய வெறுப்பு தூண்டப்பட்டுருச்சு, அப்ப இஸ்லாமியர்களை கொல்லணும்னு ஒரு மோட்டிவ்ல ஒருத்தன் போறான்னா, போற வழியில எங்கேயாவது வெளியில வந்து அந்த இஸ்லாமிய சின்னங்கள் பதிச்சிருக்க வீடை அடிப்பான், இஸ்லாமியர் அந்த வாசகங்கள் எழுதியிருக்க பேரை பார்க்குற அந்த வீடை அடிப்பான், இது உடப்பான். இதுதான் சம்பவம் இருந்திருக்கணும். இப்போ கங்காங்கிற பெயர் பலகையை பார்த்தா அது இந்துக்கள் கடைன்னு அவன் கடந்துல போயிருக்கணும். ஆனால் அந்த கடையை திட்டமிட்டு உள்ள ஆட்களை வச்சு எரிச்சு கொண்டாங்க. அந்த கேஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக நடந்தது.
ம்,
ஏன் எப்படி அவனுக்கு அது தெரிஞ்சது அப்படின்னா, முன்னாடியே நோட் பண்ணி அந்த சிட்டைகள்லாம் கொடுக்கப்பட்டது.
முன்னாடியே நோட் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஏன் சட்டப்படி நடந்த வன்முறைகள்னு ஒரு புத்தகமே இருக்குது.
ம்,
அங்கே பணிபுரிந்த அதிகாரி, கேரளா சேர்ந்த அதிகாரி, அவர் எழுதின புத்தகம். அந்த புத்தகத்தை நம்ம பல முறை கோட் பண்ணி வாசிச்சே காட்டியிருக்கோம். அதில் வந்து அவர் ஒரு இடத்துல வந்து சொல்றாரு, இந்துக்கள் இந்த கலவரத்தை அவங்க இஸ்லாமியர்கள் மேலே இருக்க கோபம், அவர்கள் வந்து ரிட்டாலியேட் பண்ணுறது 3 நாட்களுக்கு தொடர்ந்து நடக்கலாம், அப்போ அந்த 3 நாள் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு மோடி சொன்னதாக அவர் பதிவு பண்ணுறாரு. நான் என்ன கேட்குறேன், ஒரு சம்பவம், அந்த சம்பவத்தை எட்டு ஒரு தரப்பு மக்கள் மீது இன்னொரு தரப்பு மக்களுக்கு கோபம் வருது அப்படின்னா அது 3 நாட்களுக்கு இருக்குங்கிற டைம் டியூரேஷனை எப்படி ஒரு சிஎம்ஆல சொல்ல முடியுது? அப்ப அந்த 3 நாள் நடக்குங்கிறது ஒரு திட்டமிட்டு இருந்தாரா?
அவர் தான் இது பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்காருல்ல, அதனால வாய்ப்பு இருக்குது.
அதனால அதெல்லாம் தெரியும். இப்படி சொன்னதா அப்படின்னா அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதே போன்று இந்த குஜராத் கலவரத்துல மோடி அவர்களுடைய கை என்ன, அவருடைய வேலை திட்டம் என்ன, அமித்ஷாவுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத ஆராயணும்னு சுப்ரீம் கோர்ட்ல மனு போட்டவர் சஞ்சீவ் பட் அப்படிங்கிற ஒரு ஐபிஎஸ் அதிகாரி.
இன்னொரு ம்.
அவர் இந்த கலவரம் நடந்தப்ப ஐபிஎஸ்ஸா அதே குஜராத்ல வேலை பார்த்தவர்.
அங்கே வேலை பார்க்குறாரு.
அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல மனு போடுறாரு. கொஞ்ச நாள்ல ஏறத்தாழ 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஏதோ எஸ்ஐயா பணிபுரிஞ்சுட்டு இருந்த காலத்துல நான் நடந்த ஏதோ ஒரு சம்பவத்துக்கு மேல வழக்கு போட்டு அவரை தூக்கி இப்போ வரைக்கும் அவர் உள்ள வச்சிருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா, இப்போ இன்னை வரைக்கும் அவர் உள்ளதான் இருக்கிறாரு. ஏன் இதே கோத்தா ரயில் எரிப்பு சம்பவத்துல அந்த எரிஞ்சு போன ரயில் பெட்டி இருக்கு தெரியுமா? அந்த ரயில் பெட்டியை எடுத்துட்டு வந்து தெருவுக்கு தெரு வச்சு இந்துக்களே பாரீர் பாரீர் பாருங்க, இஸ்லாமியர்களை எப்படி நம்மளை கொன்னுட்டாங்க பாருங்கன்னு பிரச்சாரம் நடத்துவதற்கு மோடி திட்டமிட்டு இருந்தார். அந்த திட்டம் ஒரு Tamil ஐஏஎஸ், தமிழர் ஐஏஎஸ்ஆல் அந்த திட்டம் தவிடுபடியாக்கப்பட்டது. அப்போ அங்கே வந்து வேலை பார்த்த ஜெயந்தி ரவின்னு நினைக்கிறேன் அந்த ஐஏஎஸ் அவருடைய பேர். அவர் வந்து தமிழ்நாட்டுக்காரங்க.
ம்.
அவங்க தான் வந்து இல்லை இல்லை அதுக்கு வந்து அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு ஜெயந்தி ரவி அப்படிங்கிற அந்த ஐஏஎஸ் அதிகாரி தான் வந்து அப்படிலாம் அவங்க அலோவ் பண்ண முடியாது, நீ இது இன்னும் மேற்கொண்டு கலவரத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அவங்க தான் நிறுத்தினாங்க.
அந்த கலவரத்தில் இந்த BJP யோட இந்த ஒடுக்குமுறையெல்லாம் தாண்டி சில பேர் வேலை செஞ்சுருக்கிறாங்க. அதனால தான் இந்த உயிரிழப்பு போல இருக்கு.
அதனாலதான் 3 நாளுக்குள்ள 4 நாளுக்குள்ள அது ரெஸ்ட்ரிக்ட் பண்ணப்பட்டது.
இல்லைன்னா குஜராத்தில் எல்லாமே அழிஞ்சு போயிருக்கு போல இருக்கு.
ஸோ இப்படி இந்த ரயில் எரிப்பு சம்பவங்கிறது இப்போ வாஞ்சிநாதன் தோழர் கூட குறிப்பிட்டிருந்தார் பேசும்போது. இப்போ இது மீஞ்சூர் சலீமு, வேலூர் இப்ராஹிம்னு இஸ்லாமிய பெயர் தாங்கிகள் வந்து பாஜகவில் இருக்கிறாங்க.
வேலு.
தொப்பி தாடி அப்படின்னு இவங்களே நேராக போய் ரயில் வர்றப்ப கல்லை விட்டு அடிச்சாங்கன்னா, ஒருவேளை வந்து இவங்களே ஆள்கள் செட் பண்ணி பாஜகக்காரங்களே வேணா வந்து தொப்பி தாடி அப்படின்னு ஆள் செட் பண்ணி எங்கேயா கல்லை விட்டு அடிச்சு இவங்களே பிரச்சனை ஏற்படுத்தினாங்கன்னா யாருக்கு என்னன்னு தெரியும்.
ம். ஆமாம், நம்ம ஆராயணும்.
அப்ப இது வெறும் ஆன்மீக மாநாடு நம்பி போனீங்கன்னா உங்க உயிருக்கு என்ன உத்தரவாதம்?
ஏன்னா அவன் கேஸ் ஹிஸ்டரி அப்படி இருக்குது. ஆ.
அப்ப பார்த்துங்க, இவங்க முழுக்க முழுக்க இவங்களோட ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி தான் இருந்திருக்குது, இவங்களோட செயல்பாடுகள் இப்படித்தான் இருக்குது, இவங்களை நம்பி போகலாமாங்கிறத நீங்க யோசிச்சுங்க. இப்ப இவ்வளவு ஹிஸ்ட்ரி, இவ்வளவு எஸ்டிடிகளை பார்த்ததுக்கு அப்புறமும் இது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த மாநாட்டுக்கு ஒருத்தன் வந்து சொம்படிச்சு வரவேற்கிறான், இதுக்கு வந்து ஆள் திரட்டுறான்னா அவன் என்னன்னு சொல்லலாம்.
ம். சங்கின்னு சுத்தமாக சங்கி தான்.
இல்லை இன்னும் கேவலமா ஏதாவது சங்கியை விட என்ன கேவலங்கிறீங்களா?
என்னன்னா சங்கியோட என்ன? ஆமாம், சங்கி தான் கேவலம். அதெல்லாம் என்ன கேவலம்?
அதை விட என்ன கேவலம்?
ஆ.
எம்எஸ் பாஸ்கர் போன்ற நடிகர்கள் வரலாற்றுல எவ்வளவு பெரிய கேவலங்களை வந்து சுமந்துட்டு நிற்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துங்க.
அதாவது நான் வந்து இதில் தான் கமலஹாசனை தான் ஒரு உதாரணத்தை சொல்லுவாங்க.
ம்
அவர் என்ன பேசுகிறாரே தெரியல, யார் பார் அப்படின்னு.
ம்
அது மாதிரி Tamil நடிகர்களில் அரசியல் பேசுறதுல முக்கியமான ஆள் நம்ம இவர், நம்ம யார், பாஸ்கர், எம்எஸ் பாஸ்கர்.
ம் யார்? எம்எஸ் பாஸ்கர்
சங்கியையும் புகழ்ந்து பேசுகிறாப்புல, கலைஞரையும் புகழ்ந்து பேசுகிறாப்புல.
கலைஞர் அப்பாங்கிறாரு.
அது என்ன டோன்னே தெரியல. இது
இப்போ ஒருவேளை கலவரம் நடக்கலை, கலவரத்தை வந்து இங்கே இருக்கிற காவல்துறை கட்டுப்படுத்திடுது, இங்கே இருக்கிற ஜனநாயக சக்திகள் கட்டுப்படுத்திடுறாங்கிற அளவில் சந்தோஷம். நடக்கலைன்னா சந்தோஷம். ஒருவேளை நடந்தா அந்த ரத்தக்கரை உங்கள் கையில் தான் படியும். இப்போ மணியரசன் தேசியம், சீமான் தேசியம்னு பேசிக்கிட்டு இருப்பான் இந்த ஜூனியர் மாதேஷ் ஒருத்தன். அவன் ரொம்ப நாள் வந்து ஆமாம்
ஜூனியர் மாதேசா? மாதேசே ஒன்றும் இல்லை, ஜூனியர் மாதேஷ் வேறையா?
ஜூனியர் மாதேஷ் தெரியாது உனக்கு?
ஏண்டா ஒரு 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 பேருங்கிறது ஒரு கல்ட் ஆகி அது வந்து ஒரு பிராண்டானாதான்டா அதில் ஜூனியர் சீனியரு அப்பர் லோயர் மிடில்லாம் வரும்.
ம் ம்
மாதேசம் நம்மள யாருன்னு அவனே ஒரு லூசு போய
இவர் கல்ட்டு தெரியாதா? இந்த கல்ட்டு ஞாபகம் இல்லையா?
கல்ட்டு.
பட்வைசர் கல்ட்டு என்ன?
அது ஞாபகம் இருக்கு.
அந்த
அவனுக்கு என்ன ஜூனியரு, அவன் என்னத்தை என்னை வெட்டி முடிச்சுட்டா அவனுக்கு ஜூனியர் வர வேண்டியது இருக்குது.
அவர் எப்படி பட்வைசர் சாதனைகள் டேபு சாதனைகளை பண்ணாரோ அவரால் எப்படி அதை பண்ண முடிஞ்சது?
ஆ குடும்ப குடும்ப சூழ்நிலைடா சார்.
அவர் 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 வந்து பயிற்சி எடுத்த பட்டறை எப்படி?
அந்த டேபு
அவர் பயிற்சி எடுத்த பட்டறை எப்படி? அதே பட்டறையால் பட்டை தீட்டப்பட்டவர் தான் இந்த ஜூனியர் மாதேஷ்.
யாரு அது தெரியலையே.
யாரும் தெரியாதா? இது ஜூனியர் மாதேஷ் தெரியலங்கிறீங்க.
நான் மாதேசே தரலங்கிற ஜூனியர் மாதேசுங்கிற நீங்க.
நம்ம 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 சவுக்கு சங்கரும் பெலிக்ஸும் சேர்ந்து அது அப்படி சொல்லக்கூடாது, ஓகே, வளர்த்த ஒரு வினோத சங்கி ஜந்து தான் இந்த ஜந்து.
ஆ ஆ ஓஹோ, என்னம்மா அதுக்கு?
இது இவர் வந்து இவ்வளோ நாள் மணியரசன் தேசியம் சீமான் தேசியம்னு தான் உருட்டிட்டு இருந்தாப்புல.
ஆ
இப்போ கடந்த 2-3 நாளா முருகன் மாநாட்டுக்கு ஆடு போடுறாப்புல.
ஓ,
திராவிடத்துக்கு எதிராக அப்படியே வந்து வால் சுழட்டி நிப்பாப்புல. எப்படி தெரியுமா திராவிடம் பேசுனாப்புல
வா சுழட்டி நின்னா பாரு, ரெண்டு ஆடை போட்டான் பாரு,
அப்படின்னு ஆடை போட்டுட்டு சுத்துறாப்புல.
பசிக்கும்ல.
நம்ம திரும்பி திரும்பி சொல்ற இந்த
இவரு போய் அந்த ஆடு அந்த ஆடுன்று பாப்புல.
கொஞ்சமும் அறிவு இல்லாம பகுத்தறிவு எதுவும் இல்லாம எந்த லாஜிக்கும் இல்லாம திராவிட எதிர்ப்பு திராவிட ஒவ்வாமையில திரியிறவங்க பூரா
திராவிட எதிர்ப்பு பேசி நீ Tamil தேசியம் பேசினீன்னா சங்கில தான் நிற்ப, BJP தான் நிற்ப, ஆர்எஸ்எஸ் அவ்வளோதான்.
கடைசியா எங்க வந்து நிப்பானா? ஆர்எஸ்எஸ் தான் நிப்ப. இந்த நின்ட்டாங்கல்ல. இதுல இதை கேள்வி கேட்டோம்னா பொதுவெளியில அறிஞர் அண்ணா கோட் பண்ண வசனத்தை போட்டு ஹாயா போஸ்ட் கொடுத்துட்டு போட்டோ போடுறேன்னா உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும்.
அயோக்கிய பயல இப்போ அண்ணா அப்படி ஒளிஞ்சிக்கிறது இல்ல.
பேரறிஞர் அண்ணான்னு போட்டா உன்னை விட்டுறாங்களா?
ஏடா BJP காரன்ட்ட போய் நக்கி குடிக்கிற, காலை கழுவி நிற்கிற, நீ எப்படி அண்ணா போட்டோ போடுவ?
அண்ணா அது எதுக்காக சொன்னாரு? ம் ம் அதான் நான் நம்ம கரிகாலன் வந்து ரிப்ளை போட்டு விட்டாரு, அதை சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இல்ல என்னது என்னது?
அதாவது இது அண்ணா சொன்னார், ஓகே.
ஆ
அண்ணா வந்து போர்க்குணம் மிக்க அவர்களோட தம்பிகளுக்கு அது சொன்னது.
ம்
அதை நீ சொல்ற அது பெரிய கேவலம். ஆனால் உனக்காக வந்து periyar ஒன்று சொல்லியிருக்கிறாரு, மானமுள்ள 1000 போராடலாம், மானமில்லாத ஒரு ஜூனியர் மாதேசிடம் போராட முடியாது.
ம் என்னது? பேருடன் போராடலாம். <laughs>